Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard அரசியல் அறிவியல் தொகுதி 2. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகு 14 தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, பேஜ் நம்பர் 168. அலகு 14 தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டில் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? விடை ஆ 1969. செகண்ட் கொஸ்டின், சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை இ 1862. தேர்டு கொஸ்டின், தமிழகத்தில் குல கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ஆ ராஜாஜி. ஃபோர்த்து கொஸ்டின், சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை இ 1857. ஃபிஃப்த்து கொஸ்டின், மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் டேஸாவது பெரிய மாநிலமாக உள்ளது. விடை ஆ 7. சிக்ஸ்த்து கொஸ்டின், நீதி கட்சியின் முதல் தலைவர் யார்? விடை ஆ தியாகராயர். செவன்த் கொஸ்டின், வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் யார்? விடை இ ஈவே ரா பெரியார். எயித்து கொஸ்டின், தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நைன்த், பொறுத்துக. ஆ இந்தி எதிர்ப்பு போராட்டம். விடை 1937. ஆ திமுகவின் தோற்றம். விடை 1949. இ மாநில மறுசீரமைப்பு சட்டம். விடை 1956. இ இரட்டையாட்சி. விடை 1919. 10th question, பிராமண அல்லாதோர் கூட்டாட்சியினை வெளியிட்டார். விடை ஆ பி தியாகராயர். 11th question, தென்னிந்தியாவின் விடுதலை கூட்டாட்சி அமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை ஆ நீதி கட்சி. 12th question, கூற்று 1957 பொது தேர்தல் குளித்தலையில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக கருணாநிதி நுழைந்தார். காரணம், கருணாநிதி தமிழக முதலமைச்சரானார்.
அமைப்பு விளக்கம் ஆ என்றும் காரணம் ஆ எனவும் பின்வருவற்றுள் எது சரியானவை? விடை ஆ. ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது. ஆனால் ஆ சரியான விளக்கம் இல்லை. 13th question, கூற்று ஈ.வே. ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். காரணம் சுயமரியாதை இயக்கம் என்பது பிராமணர் அல்லாத சாதிகள் சம மனித உரிமைகளால் பெறும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட இயக்கமாகும். அமைப்பு விளக்கம் ஆ என்றும் காரணம் ஆ எனவும் பின் வருவனவற்றுள் எது சரியானவை? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.